அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். மண்ணினில் ஐந்தைந்து வகையும் கலந்து கொண்டு அன்னுறப் புரிந்த அருட்பெருஞ்சோதி. அதாவது சாங்கிய தத்துவம் என்று சொல்லப்படுகிற அந்த தத்துவங்கள் கூறும் ஐந்தின் வகைகளாகிய 25 தத்துவங்களுக்கும் ஆதாரமாக அந்த 25 தத்துவங்களுக்கும் ஆதாரமாக இருக்கிறது மண்ணுத்த. அந்த மண் என்ற முறையில் அமைந்திருப்பது நம் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது பூமியில் மண் தத்துவத்தில், அதற்கே பொருள் மண்ணினில் ஐந்தைந்து வகையும் கலந்து கொண்டு அன்னுறப் புரிந்த அருட்பெருஞ்சோதி. அதாவது பூமியில் மண் தத்துவத்தில் மண் அரைபாகம், மண் அரைபாகம், நீர் தீ ஆகாயம் இவை மூணுமே 1/8 அரைக்கால் பாகம்னு சொல்லுவாங்க, அரைக்கால்னு சொல்லுவாங்க, 1/8. இவ்வாறு ஐந்து தத்துவங்களும் 25 கூறுகளாகி ஆனால் அதோடு எல்லாம் இசைந்து வேலை செய்யுமாறு அமைந்த அருளாகிய பேர் ஒளியே. இதை பஞ்சீகரணம் என்று வடநூல் வல்லுநர்கள் சொல்லுவார்கள். அடுத்தது மன்னியற் சக்திகள் மஞ்செயற் சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணை உற்பத்தி செய்கின்ற சக்திகள், அதாவது பொட்டன்ஷியல் எனர்ஜின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஆதாரமானது முதல்ல. அம்மண்ணை கொண்டு பல்வேறு செயல்களை செய்கின்ற சக்திகள் ஆகியவற்றை முறைப்பட வகுத்து அருளிய இந்த பிண்டத்திலே புருவமத்தியில் விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்றதும் அருட்பெரு வெளி அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருள் பேரொளியே. அடுத்தது மண்ணுரு சக்திகள் மண்கலை சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது மண்ணிலிருந்து மனித உடல் போன்ற பல பொருட்களை உருவாக்கும் சக்திகள், இதுக்கு கிரியேட்டிவ் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க.
மண்ணிலிருந்து அழகிய மலைகள் தோன்றுது, நீர்வீழ்ச்சிகள் தோன்றுகின்றன, இயற்கை சோலைகள் தோன்றுகின்றன, அப்புறம் கலைப்பொருட்களை படைக்கும் இப்படிப்பட்ட இயற்கை சோலைகளும் இந்த நீர்வீழ்ச்சிகள், மலைகள், அதாவது இதையெல்லாம் உண்டாக்குகின்ற கலைப்பொருட்களை இந்த இந்த இதையெல்லாம் இந்த பொருட்களை எல்லாம் படைக்கக்கூடிய சக்திகள் யாவற்றையும் அவங்களையெல்லாம் முறைப்பட வகுத்து அருளிய அவைகள்லாம் கரெக்ட் முறைப்படி மலை இப்படி இருக்கணும், நீர்வீழ்ச்சி இப்படி இருக்கணும், இங்கே இருக்கணும், இயற்கை சோலைகள் இப்படி இருக்கணும், இப்படி கலைப்பொருட்களெல்லாம் எப்படி எப்படி இருக்கணும்னு எல்லாம் படைக்கிறது. அதை முறைப்பட வகுத்தது யாருன்னா நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே. அடுத்தது மண்ணொளி சக்திகள், மண்கரு சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது மண்ணே பொன்னாகவும் நவரத்தினங்களாகவும் மலர்களாகவும் ஒளிர்கிறது. மண்ணிலிருந்ததே பொண்ணு தோண்டி எடுக்கிறாங்க, நவரத்தினங்களை எடுக்கிறாங்க. மலர்கள் வந்து அதிலிருந்து செடி வளர்ந்ததே பூ பூக்குது, மலர்களாகவும் அது ஒளி இந்த மண்ணில் இருந்தது அதெல்லாம் வருது. அவை மண் ஒளி சக்திகளின் செயல்கள். இந்த செயலெல்லாம் மண்ணொளி, மண்ணிலே விளங்குகின்ற ஒளி சக்தியாகிய வெளிச்சம் சக்திகளினுடைய செயல்தான் இது. மண்ணிலிருந்தே எல்லா உயிர்களுக்கும், அதாவது சிறு ஆழம் விதை பெரிய ஆலமரமாக வளருது. ஒரு சின்ன துளி வேலை, கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன லேசான ஒரு விதை பெரிய ஆலமரமாக வளருது. அது மாதிரி தோன்றி வளர்கின்றன. இவற்றையெல்லாம் வளர்ப்பது என்ன? மண்கரு சக்திகள், மண்ணில் இருக்கின்ற கருச்சக்திகளாக இருக்கின்ற சக்திகள் தான். இவ்வாறு சக்திகள் மூலம் ஒளிப்பொருட்களையும் உயிர்களையும் உற்பத்தி செய்யுமாறு படைத்தது எதுன்னு கேட்டால் நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது மண்கண சக்திகள் வகைபல பலவும் அன்கொள அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது கணம் என்றால் அடர்த்தி. கணமாக இருக்குதுன்னா கணம்னா அது அடர்த்தியாக இருக்கிறது. கூட்டம்னு பேர். கணம்னா கூட்டம்னு ஒரு பொருள் இருக்குது. திரள், திரள்னா ஒன்றா சேர்ந்த ஒரு திரள்கள். ஒரு இப்போ நாம் வந்து பாசியெல்லாம் ஒன்றா சேர்ந்து தேய்க்கிறது ஒரு திரள்னு சொல்லுவோம், ஒன்றா சேர்ந்த திரள். இப்படி கணம்னு சொல்கிறதுக்கு அடர்த்தி, கூட்டம், திரள் என்ற பொருள் உண்டு. ஒரு குறிப்பிட்ட தொகை சக்திகள் இருந்தால்தான் சில செயல்கள் செய்ய முடியும். சில குறிப்பிட்ட சக்திகள் இருந்தால் தான் அந்த செயல்களை எல்லாம் செய்ய முடியும். அது மண் சக்திகளை தத்தம் வேலைகளுக்கு ஏற்றவாறு சதுப்பு நிலம், வண்டல் நிலம், கரிசல் நிலம், பாலை நிலம், பாறை நிலம் என பல்வேறு கூட்டங்களாக அமைத்தருளியது எதுனா நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே ஆகும். மண்ணிலை சத்தர்கள் வகைபல பலவும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது எல்லா பொருள்களிலும் அகரம் என்ற ஆண் தன்மையும் உகரம் என்ற பெண் சக்திகளை ஆளும் சக்திகள், உகரம்னா பெண் சக்தி, அகரம்னா இறை சக்தி, ஆண் தன்மை. அப்படிப்பட்ட ஆளும் சத்தர்கள் மண் நிலைக்க பாடுபடுவார்கள். அவர்களில் எல்லா வகையினரையும் ஒழுங்குமுறையில் படைத்து அந்த படைக்கின்ற கடவுள்களையே அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒழுங்குமுறையில் படைத்து அளித்தது யாருனாக்கா நம் சிற்றவையில் புருவமத்தியில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளிதான். அடுத்தது மண்கரு உயிர்த்தொகை வகைவெறி பலவாய் அன்குல அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது 4 வகை யோனிகள், 7 வகை பிறவிகள், 84 நூறாயிரம் வகையான உயிரினங்கள், அமீபா முதல் டினோசர் வழியாக மனிதன் வரை இருக்கிற எல்லா உயிரினங்களும் வகை வகையாக படைத்தது எதுனா நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளிதான் அதையெல்லாம் படைக்கிறது என்ற விஞ்ஞானத்துறை முழுவதும் இக்கண்ணிற்கு இந்த விஞ்ஞானத்துறை பூரா அது இந்த வரிகளுக்கு விளக்கமாக அமையும். அடுத்தது மண்ணினில் பொருள்பல வகைவெறி வெவ்வேறு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. அதாவது மண்ணில் சடப்பொருள், உயிர் பொருள், ஆன்ம பொருள், இறைவன் பொருள் இவற்றில் விரிவு பல கோடியாக பாங்காக ஒழுங்காக அமைத்தது எதுனாக்கா நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டப்பெருவெளியிலே வெளிக அப்பால் கடந்து அருட்பேர் வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது மண்ணுரு நிலைபல வகுத்ததில் செயல்பட அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது மண்ணில் மேற்புற தோற்றங்கள் வண்டல், அது வண்டல் படிஞ்சிரு அப்படியே தண்ணி போக போக அது வண்டல் மண்.
கரிசல் மண், பாலை மண் என பல பலவாக அமைந்து அவற்றிற்கு தனித்தனியே செயல்பாடுகளை வகுத்து ஒழுங்காக வரிசையாக ஒழுங்குற ஆக்கியது எதுனாக்க நம் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டப்பெருவெளியிலே அருட்பெருவெளியாக விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது மண்ணுரு நிலைவள வகுத்ததில் செயல்பட அன்னுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. இல்லை, அடுத்தது மண்ணெடை பக்குவம் வகுத்ததில் பயன்பட அன்னுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது மண்ணினில் வந்து என்னென்ன பக்குவம் இருக்குதுன்னா, மந்தம், ரொம்ப சீக்கிரமாக செடி வளர முடியாத அந்த மந்தத்தன்மையுடைய மண், அதுக்கு மந்ததரம்னு வேறு. தீவிரதரம் என்றால் தீவிரமாக சீக்கிரம் மளமளன்னு செடியெல்லாம் முளைச்சி வளரக்கூடிய தன்மையுடைய மண் என்று பக்குவம் நான்கு வகைப்படும். மந்தம், அது என்ன மந்தம், மந்ததரம், தீவிரம், தீவிரதரம் என்ற அந்த மண்ணில் வந்து பக்குவம் வந்து நான்கு வகைப்படும். அவை ஒவ்வொன்றுக்கும் வேறு வேறு பலன்கள் உண்டாகுமாறு வகுத்தளித்தது எதுனா நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் விளங்குகின்ற சிற்சபையில் இருக்கின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளிதான் இதையெல்லாம் வகுத்து அளித்தார்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கிய லட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.